நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். வழக்கு பதிவு செய்யாமல் போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை நடத்துவது கட்ட பஞ்சாயத்திற்கு சமம் என்றும், புகாரின் முதல் கட்ட விசாரணைக்காக ஒரு நபருக்கு காவல் அதிகாரி சம்மன் அனுப்ப இயலாது என தெளிவுபடுத்தியது உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வழிகாட்டுதலுடன் இயங்கும் மத்திய பாஜக அரசின் ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ் அவர்களின் தலைமையிலான வல்லுநர்கள் குழு ஹைட்ரஜன் ரயிலை முற்றிலும் இந்தியாவிலேயே தயாரித்து சாதனை படைத்துள்ளனர். உலகின் தலைச்சிறந்த விமானப்படை அமெரிக்கா, ரஷ்யா, அதற்கு அடுத்ததாக இந்தியாவிற்கு மூன்றாவது இடம் கிடைத்துள்ளது. விமானப்படையில் சீனா நான்காம் இடத்தில் உள்ளது. சோழவந்தான் பகுதியில் தொடர் கனமழையால் சுமார் 1000 ஏக்கருக்கு மேல் நீரில் மூழ்கிய நெல் பயிர்கள். வேதனையுடன் விவசாயிகள் தமிழ்நாடு அரசு காப்பீடு செய்து நிவாரணம் வழங்க கோரிக்கை. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.